ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Latha, welcome to Jakkamma channel. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் கத்திரிக்காய் நிறைய பிஞ்சு கத்திரிக்காய் விட்டுருக்கு. கத்திரிக்காய் அறுவடையும் அதே போல் நாட்டு தக்காளி நிறைய பழுத்திருக்குங்க, அதையும் அறுத்துருவோம். லாஸ்ட் வீடியோ நான் வந்து ரோஜா செடியினுடைய ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பூக்களெல்லாம் கட் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் அந்த ரோஜா செடியில் இப்போ நிறைய துளிர் வந்திருக்கு. ஸோ நான் அந்த ரோஸ்க்கு என்னென்ன ஃபெர்டிலைசர் கொடுத்தேன், அதை நான் எப்படி மெயின்டைன் பண்ணுன்றதை பற்றியும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நாட்டு தக்காளி லாஸ்ட் டைம் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா பழுத்து ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி பழுத்து இருக்குது பாருங்கள், வெடிப்பு விட்டு பார்த்தீங்களா? இது மாதிரி ஒரு பத்து செடி வச்சுருக்கேன். எல்லா செடியிலையும் நிறைய காய் காய்ச்சிருக்கு, நல்லா பழுத்த ஸ்டேஜில் இருக்குது. இங்கே பாருங்கள், இதுலலாம் எவ்வளோ காய் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த செடியில் பாருங்கள், பார்த்தீங்களா? அப்படியே கொத்து கொத்தாக எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். அப்படியே இதை தொடும் போதே மனம், தக்காளி மனம் இங்கே வருது. வாங்க இப்போ அறுவடை பண்ணிடலாம். கொஞ்சம் பழுத்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கிறது கூட நம்ம அறுத்து வச்சோம்னா ரெண்டே நாளில் பழுத்துடும் அது. இங்கே பாருங்கள், எல்லா தக்காளியும் அறுத்தாச்சு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே தக்காளி சும்மா தலை தலை தலைன்னு நல்லா பழுத்து எப்படி இருக்குது பாருங்கள். பியூர் நாட்டு தக்காளி இதுதாங்க. இப்போ நம்ம கத்திரிக்காய் அறுவடை பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், செடியில் எத்தனை காய்ச்சி தொங்கிட்டு இருக்குன்னு அப்படியே அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். பறிச்சிடலாம் இருங்க.
இங்கே பாருங்க, இங்கே நிறைய கூட நிறைய பிஞ்சு இருக்குது. பார்த்து தான் பறிக்கணும், இல்லை அதுவும் சேர்ந்து பறிக்கிற மாதிரி ஆகிடும். பாருங்க, இங்கே பாருங்க, இந்த கத்திரி செடி எவ்வளோ தலை தலை தலைன்னு எப்படி வந்திருக்கு பாருங்க. மூணு செடி வச்சிருக்கேன் இது உள்ளார. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? ஒரு பத்து செடி வச்சாவே நமக்கு போதுங்க. நம்ம ஃபேமிலிக்கு வாரத்துக்கு ஒரு தடவை காய் நம்ம பறிச்சுட்டே இருக்கலாம். காற்று நிறையாங்கிறதுனால எல்லா செடியும் அப்படியே சாஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் வச்சு கட்டணும். இங்கே பாருங்க, பக்கத்தில் நாட்டு தக்காளி எவ்வளோ பெரிய செடி சூப்பராக வந்திருக்கு. இவங்க வேரோடையே சாஞ்சிட்டாங்க இந்த செடி காற்றுக்கு. அடாடா, இங்கே பாருங்க, பிஞ்சு காயாக இப்படி ஒரே மாதிரி கிடச்சிருக்கு. இதை வச்சு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்க, இந்த செடி வந்து எவ்வளோ ஹெல்த்தியாக வந்திருக்கு பாருங்க. நல்லா தலை தலை தலைன்னு எத்தனை கிளைகள் வந்து சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நீங்கள் வெறும் ஜீவாமிர்தம் மட்டும் கொடுத்தீங்கன்னாவே போதுங்க. கடைசிக்கு நல்ல செடிகள், காய்கறி செடிகளுக்கு ஜீவாமிர்தம் மாதிரி பெஸ்ட்டு ஒரு உரம் கிடையவே கிடையாதுங்க. காய்கறி வேஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த கம்போஸ்ட்டு, இந்த ஜீவாமிர்தம், இதெல்லாமே நம்ம ரெகுலராக பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கொடுத்துட்டு இருந்தோம்னா அருமையாக வந்துடும் செடிங்க. பாருங்கள், எல்லா செடியுமே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிளைகள் நிறைய வந்து வந்து பெருசு பெருசாக எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், பாருங்கள், ஒரு தட்டு ரொம்ப கத்திரிக்காய் நமக்கு. இங்கே பாருங்கள், பிஞ்சு கத்திரிக்காய், நாட்டு தக்காளி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதை பார்க்கும்போதே மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக அவ்வளோ நிறைவாக இருக்குது. கொஞ்சம் கூட மருந்து இல்லாத ஒரு காய்கறிகள் பாருங்கள், நஞ்சு இல்லாத காய்கறிகள்னு சொல்கிறாங்க பாருங்கள், அது வந்து இதுதான்.
பாருங்கள், இப்போ நம்ம ரோஸ் பார்க்கலாம். கீரைகள்லாம் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக பாருங்கள். நான் அன்றைக்கி கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் ரோஸ் துளிர் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இங்கே பாருங்கள், கிளைக்கு கிளை பாருங்கள், அருமையாக துளிர் வந்திருக்கு. இதோ இங்கே பாருங்கள், எத்தனை துளிர்னு பாருங்கள், பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், சும்மா ஜம்முன்னு எப்படி வந்திருக்கு பாருங்கள். அதே போல் இது ஒரு செடியில் மட்டும் இல்லை, எல்லா செடியிலையுமே நல்லா துளிர் எடுத்திருக்கு பாருங்க. அப்புறம் இதுலேயும் பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக பாருங்க. இங்கே கிளைக்கு கிளை வருது பாருங்க, அப்படியே. அதோ இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? லைனாக வருது பார்த்தீங்களா எப்படின்னு. நல்லா திக்காக அந்த தண்டு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சூப்பராக ஒரு பூ வேற பூத்து இருக்குது இதில். இது வந்து எல்லோ கலர் ரோஸு பாருங்க. கிளைகள் எவ்வளோ வந்து, துளிர்கள் எவ்வளோ வந்து அழகாக செடியே அப்படியே ரவுண்டாயிடுச்சு. அதே போல் பன்னீர் ரோஸ் பாருங்க, நல்லா அப்படியே அரும்பு சும்மா அருமையாக தளிர் விட்டுருக்கு. இதோ இதில் பாருங்க, நல்லா மொட்டை விட்டுருச்சு பாருங்க. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே பாருங்க ரெண்டு கட் பண்ணி விட்டோம் இந்த இடம். இதுல இருந்து ரெண்டு தளிர் வந்திருக்கு பாருங்க. அதான் இதுக்கு நான் என்ன கொடுத்தேன்னா, கட் பண்ணி விட்டுட்டு மொத மீன் அமிலம் கொஞ்சம் கொடுத்தேங்க. நல்லா மண்ணுக்கு உரமாக கொடுத்தேன். அப்புறமேட்டு மீன் அமிலம் தெளித்து விட்டேன். இந்த ஸ்டெம்முங்களுக்கெல்லாம் நல்லா படுற மாதிரி தெளித்து விட்டேன். ஒரு நாலஞ்சு நாள் கேப் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கடுகு கரைசல் கொஞ்சமாக கொடுத்தேங்க. தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கடுகு கரைசல் கொடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு நாள் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் அதை நல்லா பொடி பண்ணியும் கொடுக்கலாம், இல்லை இது மாதிரியே அரைச்சி ஊற வச்சும் கொடுக்கலாம். இதை கொடுத்தேங்க. இந்த மூணு தான் கொடுத்தேன். இந்த அளவுக்கு துளிர் வந்துருச்சு. ரெண்டு ஸ்டார் ஃப்ரூட்டும் காற்றுக்கு கீழே விழுந்துருச்சு. கொஞ்சம் துளசியெல்லாம் பறிச்சுக்கலாம் நம்ம பூஜைக்கு. துளசியெல்லாம் இது மாதிரி கிள்ளி கிள்ளி விட விட தான் நல்லா செடி அடர்த்தியாக வரும். எங்கள் வீட்டில் எப்பயுமே துளசிக்கு பஞ்சமே இருக்காது. பாருங்கள், இன்றைக்கி நாட்டு தக்காளி அறுவடை, அப்புறம் பிஞ்சு கத்திரிக்காய், நமக்கு பூஜைக்கு தேவையான துளசி பூக்கள் எல்லாம் நம்ம பறிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.